இந்தியாவில் ஐஐடி மெட்ராஸை சேர்ந்த குழுவினர் குறைந்த செலவில் சிறிய மருத்துவமனைகளிலும் கிராமப்புற சுகாதார மையங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறிய மைக்ரோசிப்பில் இயங்கும் கருவியை உருவாக்கியுள்ளனர். இந்த கருவி பாக்டீரியாக்களுக்கு எந்த ஆண்டிபயாட்டிக் சிறப்பான எதிர்வினை காட்டுகின்றன என்பதை கண்டறிய உதவுகிறது. இதனால் மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு சரியான மருந்துகளை அளிக்க ஏதுவாக இருக்கும். இது ஆண்டிபயாட்டிக்கள் தவறாக பயன்படுத்துவதை தவிர்க்கும். இது பெரிய மருத்துவமனைகள் முதல் சிறிய கிராம சுகாதார மையங்கள் வரை அனைத்திலும் பயன்படுத்தப்படக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கருவி மூன்று மணி நேரத்திற்குள் முடிவுகளை வழங்கக்கூடியது. இது தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள நோயாளிகளுக்கு பெரிதும் பயனளிக்கக்கூடியது. இது நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை வழங்க மருத்துவர்களுக்கு உதவும். பழைய முறையில் ஆண்டிபயாட்டிக்குகளின் எதிர்ப்பை கண்காணிப்பதில் நாற்பத்தெட்டு முதல் எழுபத்திரண்டு மணி நேரம் ஆகும். இந்த புதிய கருவி மூன்று மணி நேரத்தில் முடிவுகளை வழங்கும்.